தமிழ் தேசியம் பேசுகிற உங்கள் கட்சியின் நலனுக்காகவும் உங்களை நம்பி இப்பொழுதும் நிற்கக்கூடிய தொண்டர்கள் நலனுக்காகவும் மாற்றி சிந்திக்க வேண்டும். நீங்கள் கூட்டணி குறித்து நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். அப்படி கூட்டணி குறித்து சிந்திக்கிற பொழுது திமுகவை வீழ்த்துவதற்கு எது வலிமையான கூட்டணி என்று நீங்கள் பார்க்க வேண்டும். நான் என்ன இப்பொழுது தெளிவாக நிறைவாக சொல்ல விரும்புகிறேன், இவற்றையெல்லாம் சொல்லி சொல்லி அலுத்து விட்டேன் நான். 1967 தேர்தல் தான் நமக்கு ஒரு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள். நீங்கள் அதற்கு முன்பு இப்படியெல்லாம் கூட்டணிகள் கொள்கையற்ற நிலையில் அமைந்து வெற்றியை தேடி அதிகாரத்தில் அமர்ந்ததாக இந்திய வரலாற்றில் சரித்திரமே கிடையாது. அதை முதலில் தொடங்கி வைத்த புண்ணியவான் தான் ராஜாஜி. அண்ணா அண்ணா வடக்கு என்றால் ராஜாஜி தெற்கு, அண்ணா தெற்கு என்றால் ராஜாஜி வடக்கு. இருவரும் இருவேறு முனைகளில் இருந்து அரசியலை செய்தவர்கள் இல்லையா? அண்ணா ராஜாஜியையோ ராஜாஜியுடைய கொள்கைகளையோ அல்லது ராஜாஜி சார்ந்த சமூகத்தையோ ஆதரித்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க நின்றவரா?